U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். நான் முதல்வராக பணியாற்றிய ராமநாதபுரம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் சிறப்பு விருந்தினராக சென்று உரையாற்றியதை கேட்டு மகிழுங்கள்.
இங்க ஏதோ ஒரு மெஸ் இருக்கும். அம்மா மெஸ்ஸா? அம்மா மெஸ்ஸு. மேடம் நேத்தி இன்னைக்கு யாராவது சாப்பிட்டீங்க, நேத்தி நண்டு சாப்பிட்டீங்க, முந்தா நாள் மீன் கொடுத்துட்டேன், ஸோ இன்னைக்கு சிக்கன், நாளைக்கு மட்டன். இந்த மாதிரி டைம் டேபிள் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அருமையா போட்டு என்னை கவனிச்சு கவனிச்சு இங்க இருந்து நாலு மாசத்துல பத்து கிலோ ஏறி போனேன் ஊருக்கு. இந்த ராமநாதபுரம் மண்ணை நான் முன்னாடி கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, வீரம் செறிந்த மண், வாள் வீசுகிற மண், நான் இந்த அரசர்கள்லாம் இருந்தாங்க, நாச்சியார் எல்லாம் சொல்லியிருக்காங்க, வேலுடையாள் இருந்தாங்க, எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்த பிறகு எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நம்ம கார்ல போயிட்டே இருக்கோம், ஒரு அட்ரஸ் கேட்டோம்னா கடையில நிற்கிற ஒருவர் வந்து இறங்கி வந்து வழி சொல்லுகிற ஒரு மனித பண்பு இந்த ஊருக்கு மட்டும்தான், உலகத்திலேயே எங்கேயும் கிடையாதுங்க. வீரம் மாதிரியே அன்பு நிறைந்த மண். அந்த இங்க இவங்க தமிழ்செல்வி இவ்வளவு கவனிச்சு ஒரு நாலு கிலோ ஏத்துனாங்களா, மிச்சம் ஆறு கிலோ வந்து அந்த வேலுமாணிக்கம் இல்ல ஒரு தாத்தா இருப்பார் பெரியவர். இந்த மல்லிகா ஹோட்டல்ல இப்ப இருக்கா என்னன்னு தெரியல, மல்லிகா ஹோட்டல்ல பரோட்டா நல்லா இருக்கும் மேடம், சிக்ஸ்ன்னு ஒரு கடை இருக்கும், சிக்கன் வெரைட்டி வெரைட்டியா, அங்க வந்து குருமா நல்லா இருக்கும் மேடம் அப்படின்னு அவர் அங்க ஈவினிங். ஸோ நாலு பிளஸ் ஆறு எவ்வளோ ஆச்சு? பத்து கிலோ. இது வந்து குடும்பம் சொல்லுவோம் இல்லையா, அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா மாமா அத்தை, அந்த மாதிரி உறவுகளாய் நாலு வருஷத்துக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கூட என்னை நினைவில் வைத்து இந்த மாதிரி கொண்டாட. அப்படியே முத்தாலேஸ்வரி தமிழ் பேசினாங்க இல்லையா, அப்படியே தமிழ் எண்ணெய் நாவில் நடனம் ஆடினாங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் என்ன எல்லாம் கேட்பாங்க, நீ இயற்பியல் துறையா தமிழ் துறையான? அங்க பார்த்தா வேதியியல் துறை பார்த்தா அங்க தமிழ அசத்தி கொண்டிருப்பாங்க. அரங்கு நிறைந்த பாராட்டு. அப்படின்னு வந்தனா எனக்கு எப்பவுமே இந்த காலை சுத்தமா இருந்தா ரொம்ப பிடிக்கும். எனக்கு என் பிள்ளைகளை ரொம்ப பிடிக்கும். இங்கதான் என் பிள்ளைங்க. அப்படியே உள்ளார போனேன். போய் நுழையும் போது அழகான கோலம், பொண்ணு மட்டும்தான் அழகா இருக்குமா? அந்த யார் அந்த கோலத்தை போட்டான்னு தெரியல, யாருமா அது? அந்த கரங்களுக்கு வைரம் வைத்து தங்க வளையல் போடணும். யாருமா அது? கோலம் போட்ட கரங்கள் யார் அது? ஆஹ் எழுந்து நின்னு ஒரு கர அரங்கு நிறைந்த ஒரு கரகோஷம்.
பாராட்டுக்கள் பாராட்டுக்கள். அப்புறம் அப்படியே உள்ளார நுழைஞ்சேன். நுழைஞ்சோடனே கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கணினி தான் தெரியும்னு நினைச்சேன். அந்த தட்டுகள் இருக்குல்ல, இதான இந்த மாப்பிள்ளை அழைப்புக்கு தான் இந்த மாதிரிலாம் விதவிதமா தட்டு செஞ்சு வச்சு பார்த்துருக்கோம். அந்த துறை அந்த துறையின் சார்பாக அவர்களுக்கு அரங்கு நிறைந்த அரவசரிப்பு. அப்புறம் கேண்டில் உள்ளார அப்படியே எனக்கு எப்பவுமே பளிச்சுன்னு பிடிக்கும், அதுக்குள்ள கேண்டில். அப்புறம் ஒரு தட்டு, அந்த தட்டை சுத்தி ஒரு வளையம் நிக்குது. எனக்கு ஆச்சரியம், எப்படி அந்த வளையத்தை நிக்க வச்சாங்கன்னு. எப்படிமா அது? ஓ, தட்டி ஒட்டி வச்சுங்களா? ஓகே. அந்த மாதிரி அழகா உங்களை மாதிரி அழகழகான மலர்கள். அங்க நுழையும் போது ஒரு பெரிய பூக்கோளம். அப்படியே உள்ளார போனோன்னு திரும்பவும் உட்கார வச்சு நட்ஸு இளநீ. இந்த ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த ஒரு கவனிப்பு உலகத்துல எங்கேயுமே கிடைக்காதமா ராமநாதபுரத்துல மட்டும்தான் கிடைக்கும். காலையில ரயில்வே ஸ்டேஷன்ல, அதாவது முத்தாலேஸ்வரி மேடம் சொன்னாங்க பேசலன்னு, ஆனா எப்பவுமே அதிரடியான முதல்வர்களையே பார்த்திருக்கிறோம். ஆனா அதிசயத்தக்க வகையில ஒரு அன்பினுடைய பிரதிபிம்பமாக இருக்கிற ஒரு முதல்வரை இப்படிதாம்மா பாக்குறோம். புன்னகை அரசி அப்படின்னு சொல்லலாமா? அவங்க வெக்கப்படுறது கூட ரொம்ப அழகா இருக்குல்ல. அந்த இந்த மாதிரி எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கிற முதல்வர்களே ரொம்ப குறைவு. முத்தாலேஸ்வரியும் அவங்களும் பண்ணுவாங்க. அங்க ரூமை பார்த்தா ராஜேஷ் கண்ணா சார் தான் போட்டு வச்சிருக்காங்க. அங்க இறங்கினோடனே கீதா நாச்சியார் வந்து நிக்கிறாங்க. ஒரு அந்த கோரல்னு ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல் முன்னாடி நான் இருக்கும்போது இல்லை. அங்க வந்து பஃபேல சாப்பாடு, திரும்ப வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க, திரும்ப இங்கெல்லாம் வந்து. அதெல்லாம் பெருசு இல்லை. இந்த மாதிரி அமைதியா கடமை கண்ணியம் எட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக மாணவ மாணவிகளுக்கு இங்கதான் வாழ்க்கையே முதல்ல பார்க்கறோம். அதற்கு எத்தனை முறை பாராட்டினாலும் தகும். நான் என்னோட நான் முதன் முதல் முதல்வராக பதவியேற்ற இந்த மண் இது. எனக்கு இந்த இடத்துல டேபிள் பெஞ்ச் எல்லாம் வச்சு போட்டது முதல்ல ஒரு நாலு கால் தான் வச்சு தருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சண்டை போட்டு ஆறு கால் ஆச்சு, அப்புறம் எட்டு கால் ஆச்சு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு அப்படி ஏத்தணும். அதே மாதிரி அந்த பெயிண்ட் பண்ணக்குள்ள எல்லாரும் நிப்பாங்க. அவங்க தமிழ்ச்செல்வி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடிஞ்சோன்னா கார் எடுத்துக்கிட்டு திருப்புலானி கடவுள் பக்தி இருக்கோ இல்லையோ, இங்க இருக்கிற கோவிலெல்லாம் ஒண்ணு ஒண்ணா ராமேஸ்வரம் எல்லாமே போய் பார்ப்போம். மணங்கிழங்கு சாப்பிட்டு, ஞாபகம் இருக்கான்னு தெரியல நாச்சியாருக்கு சுட சுட மீன் பொரிச்சு சாப்பிட்டு, அதெல்லாம் வாழ்க்கையில வந்து நீங்க அனுபவிச்சீங்களோ இல்லையோ நான் அனுபவித்தேன். அதற்கு மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றிகள்.
சரி, இன்னும் மெயின் ஸ்டோரிகளே வரல, அதனால ஒரே ஒரு கதை சொல்லலாமா? ஒரே ஒரு கதை. ஏன்னா பாவம் வெயில எல்லாரும் மனம் இங்க இருக்கிறது, உடல் இங்க இருக்கிறது, உயிர் வீட்டுல இருக்கா இல்லையா? எப்பவுமே எனக்கு இந்த பிள்ளைகளை பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள அப்படியே இருக்கும். இன்னைக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அவங்களாம் பெரிய பெரிய தலைவர்கள். இதே அரங்கில நான் இருக்கும்போது வானதி ஸ்ரீனிவாசன் இருந்தாங்க, இந்திரா காந்தி அம்மையார், ஜெயலலிதா அம்மையார், அவங்களாம் எங்கேருந்து வந்தாங்க? நான் எப்பவுமே சொல்லுவேன், என்னுடைய பிள்ளைகள் தான் உலகிலேயே சிறந்த பிள்ளைகள். இந்த மாதிரி திறமை மிக்க பிள்ளைகள் நாளைக்கு விஞ்ஞானிகளாக தலைவர்களாக அப்படின்னு வாங்கும்பொழுது, இந்த தலைவருடைய பேர் என்ன? பிரசிடென்ட் பேர் என்னமா? நித்ய நித்யலட்சுமி.
நித்திலலட்சுமி. நித்திலலட்சுமி.
புது பேரா இருக்கு, நித்தில லட்சுமி. நித்தில லட்சுமி வந்து ஒரு பெரிய எஜுகேஷன் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. நித்திலட்சுமி யாரு? எஜுகேஷன் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. நான் இன்னும் ஒரு பத்து மாசத்துல ரிட்டையர் ஆயிடுவேன் இல்லையா? நான் ரிட்டையர் ஆகி ஒரு கார்டு வச்சுக்கிட்டு நித்திலட்சுமி எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட பிஏட்ட கொடுத்து, சார் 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 நான் ஒரு நாளுக்கு இந்த ராமநாதபுரம் கல்லூரியில நான் முதல்வராக இருந்திருக்கேன் சார், அவங்களுடைய பதவியேற்பு விழால நான் தான் சார் கேண்டில்லாம் கொடுத்தேன்னு ஒரு மூன்று மணி நேரம் காத்திருந்து நித்தில லட்சுமி கல்வி அமைச்சராக என்று பார்க்கிறேனோ அன்றுதான் எனக்கு வாழ்க்கை இருந்தேன். எப்பயுமே மேடை ஏறினா ஒரு கதை சொல்லாம இறங்க மாட்டேன், அது தெரியல. என் பிள்ளைகளை பார்த்தோன்னே ஒரே ஒரு கதை மட்டும். என்ன, அதாவது ஒரு நாடு, அந்த நாட்டுல ஒரு வித்தியாசமான பழக்கம். யார் வேணாலும் அந்த நாட்டினுடைய அரசராக பணியேற்கலாம். ஆனா என்னன்னா அஞ்சு வருஷம் தான் இருக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆற்றை ஒட்டி ஒரு ஒரு ஆறு இருக்கும், அந்த நாட்டை ஒட்டி. அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய காடு, வெறும் புலி, கரடி, சிங்கம் எல்லாம் இருக்கும். அஞ்சு வருஷம் அந்த நாட்டினுடைய அரசராக இருந்தவங்க ஐந்தாவது ஆண்டு முடிஞ்சோடனே அந்த நதியை கடந்து கொண்டு போய் அந்த காட்டுல விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவர்களை உயிரோடு பார்க்க முடியாது. இதுதான் பழக்கம். அதனால நிறைய பேர் வந்து அதற்கு முன் வர மாட்டாங்க அரசரா வர்றதுக்கு. ஒரு தடவை அது மாதிரி ஒன்று ரெண்டு தடவை வந்தவங்களும் அதுக்கப்புறம் அந்த அரசர்கள் அந்த காட்டுல விட்டவங்க காண போயிட்டாங்க. ஒரு இளைஞன், நம்ம நித்தில லட்சுமி வயசுதான் இருக்கும், அவன் வந்து சொல்றான், நான் இந்த அரசராகிட்டெல்லாம் சொல்றாங்க, எப்பா உனக்கு ஏன்பா சின்ன வயசா இருக்க, நீ எதுக்கு அங்க போய் செத்து போகணும்னு. இல்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் அரசனாக ஐந்து ஆண்டுகளும் இருந்து விடுகிறான். அஞ்சு வருஷம் முடிஞ்சோன்னா சோகமா அவனை அந்த போட்ல கூட்டு போறாங்க. நதியை கடந்து கொண்டு போய் அங்க விடுறாங்க. விட்டு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களுமா அந்த காடு இருக்கு. அவன் அங்க போய் இறங்கினோன்னு எப்படி நம்ம நித்தில லட்சுமி அவங்கெல்லாம் அழகா அந்த கேண்டில்ல கலர் கலரா பேப்பர் ஒட்டி மேல ஒரு கப்பு வச்சு அந்த கப்புக்கு ஒரு கலர் ஒட்டி, அருமை அருமை அருமையோ அருமை.
அந்த மாதிரி அந்த அரசன் அஞ்சு வருஷம் முடிஞ்சத கிறங்கும் பொழுது அந்த காடையே காணும். எல்லாரும் பரிவாரங்களோட வந்து அவனை கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவன் சொல்றான், இந்த ஐந்து ஆண்டுகளில் நான் ஒரு முதல்ல ஒரு படையை அனுப்பி இந்த காடுகளை எல்லாம் சுத்தம் செஞ்சேன். அதுக்கப்புறம் அதுல நல்ல விளைநிலமாக்கி மரங்களை எல்லாம் பயிர் வச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு வேண்டியப்பட்டவர்கள் எல்லாம் இங்க குடி கொண்டு வந்து அமர்த்தி விட்டேன். இந்த ஒரு மாபெரும் நகரம், இந்த காடு வந்து ஒரு மாபெரும் நகரமாக மாறி இருக்கிறது. இந்த நாட்டினுடைய அரசன் உலகம். அதே மாதிரிதான் வாழ்க்கையும் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப, நாம் எல்லோரும் ஒடுக்கப்பட்டவர்கள், அடித்தட்டு மக்கள், யாருமே பெரிய பணக்காரர்கள் கிடையாது. நானும் ஒரு என்னுடைய தந்தையார் வந்து ஒரு ஆசிரியர். எம்எஸ்சி படிக்கிற வரைக்கும் நான் வந்து பஸ்ல ஏறுறதே கிடையாது. எங்க ஊர்ல வெறும் இருபத்தஞ்சு பைசா தான் பஸ்ஸுக்கு. அப்ப அப்போ அந்த பஸ்ல ஏறி போக மாட்டோம். தரங்கம்பாடிங்கிற எல்லாம் கேள்விப்படுறீங்களா? சீகன் பாலுக்கு பிறந்த வந்து சேர்ந்த ஊர். முதன் முதலாக இந்தியாவிலேயே புத்தகம், அதாவது பைபிளை வந்து பிரிண்ட் பண்ண ஊர் அதுதான். அங்கிருந்து ரெண்டரை கிலோமீட்டர் காலேஜ்ல இருந்து போவோம். பஸ் ஏறி போக மாட்டோம். ஏன்னா இருபத்தஞ்சு பைசா எங்ககிட்ட இருக்காது. நாங்க எல்லாரும் அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டு திரும்ப அதிலே பாட்டு பாடிக்கிட்டே அந்த ரயில்வே ட்ராக்லயே அப்படியே திரும்ப நடந்து வருவோம். அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் கட்டுற, ஃபர்ஸ்ட் ஃபீஸ் கட்டணும்னா வீட்டுல இருக்க ஒரு சந்தன பலா விற்பாங்க. அடுத்து எம்எஸ்சிக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா தான் அப்ப ஃபீஸ், வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான். எல்லாமே இருக்கும் வீட்டுல, அரிசி இருக்கும், புளி இருக்கும், மாடு கட்டி இருக்கும், பணம் மட்டும் இருக்காது. பணம்ங்கிறது அங்க வந்து ஒரு எல்லா கிராமங்களிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைதான். ஆனால் அப்படி இருந்த ஒரு பெண், ஒரு சின்ன ஊரு, அதுல வந்து பஸ்ஸே வந்து ஒரு நாளைக்கு நாலு பஸ் தான் வரும், அதுக்கு மேல பஸ் வராது. அந்த மாதிரி இருந்த ஒரு ஊரில் இருந்து ஒரு பெண் வந்து இந்த கல்லூரி கல்வி இயக்குநராக மாற முடியும் என்றால் உங்களால் ஒருவரால முடியும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு பந்து அடிபடுகிறதோ அவ்வளவுக்கு என்ன பண்ணும், மேல எழும்பும். அதே மாதிரி அடிக்கிற அடிகளும் வலிக்கின்ற வலிகளும், நான் எப்பவுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், உங்க வயிற்றில் ஒரு ஃபயர் இருக்கணும். பெரிய பெரிய உங்களுடைய கனவுகள் எப்படி இருக்கணும். நான் எல்லாரும் பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவேன். முதல்ல ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு சைக்கிள் வாங்கணும், புது சைக்கிள் வாங்கணும், செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கணும், ஒரு ரேஞ்ச் ரோவர் வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு ஃபிளைட் வாங்கணும், அதுக்கப்புறம் பறக்கணும். கனவுகளுக்கு அளவே கிடையாது. அதனால ஒரு பெரிய போட்டி. அந்த போட்டி என்னன்னா முதுகுல எழுதுவாங்க. அந்த முதுகுல எழுதும் பொழுது நூறு சிக்னல்ஸ், அதாவது நூறு விதமான எழுத்துக்களை அதில் எழுதுவாங்க. அதை என்ன பண்ணணும்னா நம்ம அதை முன்னாடி அதை ஒரு பேப்பர்ல அதை அப்படியே எழுதணும். இதுதான் போட்டி. அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. நிறைய பேர் வராங்க, வந்து எல்லாருக்கும் அந்த நூறு வகையில வந்து எழுதுறாங்க. பரிசு தொகை அறிவிக்கப்படுகிறது. ஒருவர் அப்படியே வந்து வாங்குறார். அவருக்கு இரண்டு விழிகளிலும் பார்வை இருக்கு.
அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு எப்பவுமே இருக்கும் இல்லையா நினைவு, நமக்கு பல்லு மட்டும் கொஞ்சோண்டு உள்ளார இருந்தா நல்லா இருக்கும், இந்த கலர் மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருந்தா, எஸ்ஸா நோவா, ஆஹ் இன்னும் கொஞ்சம் நம்ம உயரமா இருந்திருக்கலாமோ, நம்ம அப்பா அம்மா இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களா இருந்திருக்கலாமோ, எல்லாத்தையும் இந்த உணர்வு வரலாம். வரக்கூடாது, வரவே கூடாது. நாம் தான் உலகின் பேரழகி, நாம் தான் உலகின் பேரரசன். ஏன்னா நாளைய இந்தியாவை வல்லரசாக மாற்றப் போகிறவர்கள் நீங்கள் தான். அடுத்து ஆசிரியர்கள், உன்னை உலகிற்கு காட்டியது உனது தாயும் தந்தையும், உலகை உனக்கு காட்டியது உன்னுடைய ஆசிரியர்கள். அதனால் உன்னுடைய தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளைகளாகவும், உன்னுடைய ஆசிரியருக்கு நல்ல மாணவனாகவும், இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல குடிமகனாகவும் இருந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடுகிறேன். நன்றி.